ஆரம்பிச்சிடல நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜய் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்கிறத வீரா வந்து கையும் களவுமா வந்து பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரி போலீஸ் எல்லாரையும் வர வச்சு விஜய்க்கு முடிவு கட்டுறதுக்கு அதிரடியாக திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம வீரா. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் கடையில் வந்து எல்லாரும் விஜய்க்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் கார்த்திக்கும் சரி இந்த பக்கம் மாறன் ரெண்டு பேரும் வந்து கடுப்பில் இருக்காங்க. சரி விடுறா, என்ன இப்போ கொஞ்ச நாளைக்கு தாண்டா எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னோன்னா வீரா வந்து சத்தம் போடுறாங்க. நீங்கள் சின்ன விஷயத்த விளையாட்டு போக்கில் வந்து பண்ணிவிட்டு இப்போ என் தங்கச்சி வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்குது, இப்போ என்ன சொல்லலான்ட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். மாறா நில்லு, நீ தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லாமே சரியாக போயிடுமா என்ன? நீ முதல்ல புரிஞ்சுக்கிட்டு என்ன பிரச்சனையோ அதை வந்து தீர்க்க பார்க்கணும், விஜி கெட்டவங்கிறத நிரூபி அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் வந்து இந்த பக்கம் மாறனுக்கு நல்ல ஞாபகம் வருது. விஜியோட ஃபோனை வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சோன்னா அதில் நிச்சயமாக தடயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு அவசர அவசரமாக வந்து மாறன் வந்து போயிடுறாங்க. போனது மாறன் வந்து விஜி ரூமில் தேடிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் வள்ளி வந்ததுனால சரி இப்போ தேடுனா வந்து சந்தேகம் வந்துடும், அத்தையே வந்து அவகிட்ட மாட்டி விட்டுருவா, அதனால் இப்போதைக்கு நம்ம தெரியாத அளவுக்கு வீட்டுக்கு நம்ம ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கு தெரியாமல் இந்த பக்கம் மாறன் வந்து வீரா ரூமுக்கு வந்து அவரோட ரூமுக்கு போயிடுறாங்களே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கண்மணி யாரோ ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே தான் வந்து வீரா வந்து மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. கண்மணி அடுத்து என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அந்த பொண்ணு வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து இவங்க தான் வந்து கண்மணி காசு கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அந்த பொண்ணுக்கு வந்து கார்த்தியோட ரூமுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ தான் வந்து கண்மணிக்கே வந்து தெரியுது, என்ன மேடம் நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அந்த விஜி ஒன்று சொல்கிறா, அன்றைக்கி நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு தானே வந்து பெரிய விஷயம் ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்கன்னு நினச்சிட்டு இருந்தா கடைசியில் நீ உங்களுக்கு தெரியாமலே அவள் பெருசாக திட்டம் போட்டிருக்கா போலையே அப்படின்னு என்ன சொல்கிற நீ அப்படின்னா, ஆமாம் அவள் தான் எனக்கு வந்து ஐம்பதாயிரரூவா காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் அந்த ரூமுக்குள்ளே போய்க்கிறேன், அப்புறமா வந்து நீ என் கண்ணில் படக்கூடாது, உனக்கு தேவையானது எல்லாமே நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தா அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எல்லாத்தையும் வீரா வந்து கேட்டுக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் கண்மணி சொன்னது ஒன்று, ஆனால் கண்மணியை ஏமாற்றிட்டு இவளை இவ தான் வந்து விஜி தான் அதிரடியாக ஒரு சூழ்ச்சி செஞ்சு இப்படி ஒரு விஷயத்தை வந்து கார்த்தியோட ரூமுக்கு வந்து வேணும்ட்டே தான் போயிருக்கா. அப்போ தப்பு விஜி மேலே தான் இருக்குது தவிர கண்மணி வந்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் நினச்சிருக்கா. ஆனால் அவளையும் மீறி இவ இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகிறதுக்காக திட்டம் போட்டு வந்து பண்ணியிருக்கா. அப்போ எல்லா பிரச்சனைக்கும் அவளை தான் வந்து கேள்வி கேட்டால் தான் விட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜயை வந்து அங்கே அப்பா ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பாவியாக நடிக்கிறத பார்த்தோன்னே, ஏ இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வானு கையை பிடிச்சி தர தரன்னு அப்படியே வந்து கடையிலேருந்து இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. எதுக்கு விடுக்கா, எதுக்கு தேவையில்லாத என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு கேட்டோன்னா, நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அப்போ எல்லாமே கண்மணி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கா, அதை நீ கேட்காம அவளுக்கே தெரியாமல் அந்த பொண்ணுக்கு நீ காசு கொடுத்து நீ அந்த வந்து கார்த்தியோட ரூமுக்கு வந்து போயிருக்க, அப்படி தானே? அப்போ கார்த்தியை வந்து எப்படியாவது நீ கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளாகணும்னு நீ வந்து அவன் மேலே வந்து கார்த்தி தப்பு செய்யலை, நீ பழியை போட்டு விட்டுருக்க, அப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தானே அப்படின்னு சொன்னான்னா, அக்கா என்னக்கா பேசுகிற, ஓ உன்னோட கண்மணி அக்கா செஞ்ச தப்புக்கெல்லாம் வந்து நீ என் மேலே வந்து பழியை போட்டால் இதுக்கெல்லாம் நான் உன்கிட்ட ஆதாரம் இருக்கா என்ன அப்படின்னு கேட்டேன்னே, இங்கே பாரு சும்மா இந்த பசப்புற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஒன்று மட்டும் சொல்கிறேன் தெரிஞ்சுக்க, எனக்கு அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியே உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப காலம்லாம் பிடிக்காது, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நான் மட்டும் அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்து எல்லார்கிட்டையும் ராமச்சந்திர மாமாலேருந்து கார்த்திகிட்ட எல்லார்கிட்டையும் வந்து நிரூபிச்சேன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு வந்து உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டோம். ஆமாம், உன்னை தேவையில்லாமல் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணி ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டி ஒரு மாப்பிள்ளை வந்து மேலே வந்து பழியை போட்டு மேற்கொண்டு வந்து நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து எவ்வளோ சூழ்ச்சி செய்யலான்னு நீ திட்டம் போட்டிருக்கிறதுலேருந்து எல்லாமே சேர்த்தா உனக்கு எப்படியும் வந்து உன்னை உள்ளே தூக்கி வைக்காமல் விட மாட்டேன், நான் வந்து போலீஸை கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீரா சொன்னோன்னே இந்த பக்கம் இல்லை பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். விஜி வந்து என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் பாருங்கள், நீங்கள் அவசரப்பட்டு இப்படிலாம் வந்து பேசுகிறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அது கொஞ்ச நேரம் கழித்து வந்து வீரா கிட்டேயே வந்து என்ன முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க விஜி. என்னக்கா நீ மாட்டுக்கும் நானும் போனால் போது சும்மா நீ ஏதோ பேசுறியே அப்படின்னு உன்னை போனால் போட்டுன்னு விட்டா நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜி சொல்கிறாங்க. முடிஞ்சால் நிரூபித்து காட்டு, அதை விட்டுட்டு சும்மா வந்து உன் தங்கச்சியை வந்து எப்படியாவது சேர்த்து வச்சு என்ன வெளியில் அனுப்பணும்லாம் நினைக்காத, அது நான் இருக்க வரைக்கும் நடக்காது, இந்த கடையிலேருந்தும் என்னை நவுத்த முடியாது தெரிஞ்சுக்க, நான் நினச்சா வேணால் கார்த்தி இருக்கணுமா இந்த கடையில் இருக்கக்கூடாதான்னு நான் மாமா கிட்ட சொன்னேன்னா மாமா என் பேச்சை கேட்பாங்க, உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. ஆக மொத்தம் இவ தான் வில்லிங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு வீரா வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் மாறன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலான்ட்டு வ வராங்க. அந்த சமயத்தில் தான் இரு நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தேடிக்கிட்டு இருக்கேன், அப்படி என்னடா காலையிலேருந்து வந்து கடையில் பேசிக்கிட்டு இருக்கேன், பிருந்தாவும் கார்த்தியும் சேரணும்னா ஆதாரம் வேணும்ன்ட்டு இப்போயும் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா இரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ராயரை திறந்து இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து ஃபோனை காட்டுறாங்க. ஆமாம் யார் ஃபோன் இது, என்ன இது, இதுதான் ஆதாரம் நீ கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஃபோனை வந்து எடுக்கிறதுக்காக தான் நான் வந்தேன், இதில் நிச்சயமாக வந்து அவள் யார்கிட்டயா பேசியிருப்பாள், இவளுக்கு வந்து கால் வரும்ல, அப்படி கால் வர்றதுல இவளுக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இவ யார்கிட்டலாம் வந்து காசு கொடுத்துருக்கா, யார் இவளோட சர்க்கிள் வட்டத்தை வந்து கண்டுபிடிச்சா எல்லா பிரச்சனையும் சிக்கல் எல்லாம் முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லடா நான் கூட உன்னை வந்து என்னமோன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னப்ப, இங்கே பாரு எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், ஆனால் எங்கே நான் சொன்னால் நீ கேட்க மாட்டேன், உடனே வந்து உன்னை பெருமை சொல்கிறேன்னு நினச்சிக்காத, என் ஃபோன் வருது பாரு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே, நீ கொஞ்சம் நேரம் பதறாமல் அமைதியாக இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து அம்மான்னு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு தெரிஞ்சு தானே ஃபோன் எடுத்திருக்கேன், அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு நாளாக நான் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வந்து கவலையோடு இருக்க சொல்கிறியா அப்படின்றப்ப டக்குன்னு வந்து வீரா வந்து விஜி மாதிரி குரலை மாற்றி அப்படியே பேசுகிறாங்க. செமையாக இப்போ அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். மாறன் வந்து ஆச்சரியப்படுறாங்க, எப்படி நம்ம பொண்டாட்டிக்கு இவ்வளோ திறமைகள்லாம் இருக்குது, நமக்கே தெரியாமல் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் மறைஞ்சிருக்குன்னா பாரு என்ன தான் அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா நீ கவலைப்படாத, நாளைக்கு நம்ம வழக்கமாக சந்திப்போம்ல, அந்த பார்க்குக்கு பூங்காவுக்கு வந்துரு, வந்தோடனே நம்ம மேற்கொண்டு என்ன பேசணுமோ அங்கே எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ரொம்ப நேரம் பேச வேணாமா அப்படின்னு சொல்கிறேன். அதுவும் வாஸ்தவம் தான், நாளைக்கு நம்ம நேரில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சதுக்கப்புறமா இங்கே மாறன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படி வீரா, சரி நான் குரல் மாற்றினதெல்லாம் இருக்கட்டும், இப்போ பேசினது இப்போ முக்கியமான ஒரு விஷயம், நாளைக்கு நம்ம எப்படியாவது வந்து அவங்க அம்மா யாருங்கிற விஷயத்தை வந்து பார்க்கில் வந்து சுற்றி வளைச்சி க கண்டுபிடிக்கணும், அவங்க வந்து எப்படியும் நம்மக்கிட்டேருந்து தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாறன் சொல்கிறாங்க. அது ஒன்றும் நீ கவலைப்படாத, அதெல்லாம் தன்னால் கம் கண்டுபிடிச்சிடலாம். ஏன் எப்படி சொல்கிற அப்படின்னா, நமக்கு அவங்கள தெரியாது, ஆனால் அவங்களுக்கும் நம்மளை தெரியாதுல்ல, அந்த ஒரு விஷயத்தில் தான் அவங்க என்ன ட்ரெஸ்ஸில் வராங்கங்கிற விஷயத்த நம்ம ஃபோன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சுற்றி வளைச்சோன்னு வச்சுக்கோயேன், அவங்க மாட்டிப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து விஜயை வர வச்சு அவங்கள வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் நல்ல யோசனை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பூங்காவுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கரெக்டாக வந்து ஃபோனை வந்து கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு மாறன் ஃபோனை வாங்கிட்டு விஜய்க்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி வந்து அதிரடியாக வந்து தகவலை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி உங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் பூங்காவுக்கு உடனே கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் வந்து பத்திரமா பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு வீரா மாறனும் சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் வந்து ஏன் அம்மா வந்து இந்த நேரத்தில் வரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அதோட வந்து எபிசோட அதிரடியாக வேறு லெவலில் ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க.